ஆ.
ஏர் ஓட்டுறதுக்கு.
ம் ம். கை விட்டுரு விட்டுருண்ணா விட்டுருண்ணா விட்டுருண்ணா.
விட்டுருவோம்.
கேரண்டியான ஆள்
200 வாடிக்கு மேலே அவுத்தாச்சுங்க.
இன்னும் 200 வாடிக்கு மேலே ஆகுது.
மேலே
வந்து எனக்கு வெற்றியை கொடுத்ததுனால சொல்லி அடிச்ச வீரதமிழ்ச்சின்னு பேர் வாங்கி கொடுத்தவன் தான் என் ராமு.
ம்.
வருமே மாடு டோங்கிரி மாடுடா அப்படின்னு அந்த மாதிரி சொன்ன காலங்க.
ஆ.
எப்படி சொல்ற, எது டோங்கிரி மாடு எது ஆவாத மாடு நிற்கிறன்றதுக்கோசரம் மாடு என் மேலே காலை மிதிக்குது, ஏறிட்டு வருது.
ம். ஆ. ஆ.
அவங்க என்ன நினைக்கணும், நீ என்னை பொண்ணா நினைக்க தேவையில்ல, ஒரு மனுஷியா நினச்சி மாடு முட்டை வருது நம்ம இழுத்து பிடிக்கணும்.
ம்.
யாருக்கும் சேதாரம் இல்லாமல் மாடு வைக்கலாம். அங்கே போய் உன்னோட மாட்டோட திறமை, நீ வளர்த்த திறமை, உன்னோட திறமை அது களத்தில் காமி, வரிசையில் காமிக்க தேவையில்ல.
ஆமாம். ம். ம்.
நான் அதான் சொன்னேன், நான் அந்த கூட்டத்துலேயே அதான் சொன்னேன், இந்த இடத்துல உன் மாடு இந்த திறமையை காமிச்சதுன்னா களத்தில் போய் என்ன திறமையை காமிக்கும்?
ம். ம்.
இந்த திறமையை அங்கே களத்தில் காமிச்சா உனக்கு பேரு, மாட்டுக்கும் பேரு, ஒன்றும்
அதேதான். இங்கே காமிச்சு ஒன்றும் பேர் கிடையாதுல்ல.
அது அவங்க வந்து யோசிக்காது என்னன்னா, அங்கே வந்து காமிக்கிறாங்கன்னு வச்சுங்க, மாடு
கிடையாது.
ஆ.
எங்கேயே டயர்டாகிடும்.
ஆமாம், இங்கே
இங்கே குதிச்சு பிடிச்சி அங்கே போகிறதுக்குள்ளே மாடு டயர்டாகிடும். அங்கே போய் அவுத்தோம்னா அதால் ஒன்றும் முடியாது.
அட்டியில் போயிட்டு இந்த பெருசு தான்.
அட்டியில் போகிறதே பெருசு.
ஆ.
டோக்கன் பிரகாரம் போச்சுன்னா நல்லாயிருக்கும்.
ம்.
அது இப்போதைக்கு நடக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா மாடு வந்து
மாட்டுக்காரங்க மேலேயும் தப்பு தான்.
ஆ.
ஒரு லைனாக போகுதுன்னா லைனாக விட்டுறணும். ஒரு ஆள் தள்ளுவாடி ஆக்குறதுனால தான் எல்லாருமே தள்ளுவாடி ஆக்குறாங்க.
ம்.
மாட்டுக்காரங்களும் அனுசரிச்சுக்கணும்.
சரிங்கக்கா.
லைனாக அப்படி தள்ளுவாடி ஆக்குனாலுமே ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ லைனாக அதுலேயுமே லைனாக நிற்க வைக்கிறாங்க.
ம். ம். ம்.
அவங்களே அனுசரித்து வாங்கப்பா இப்படி நில்லுங்க இப்படி நில்லுங்க, நமக்குள்ளே போட்டி வேணாம்.
ம். ம்.
அப்போ தள்ளுவாடி ஆனாலும் எல்லாரும் மாடு கரெக்டாக சேஃபாக அவுத்துட்டு போகலாம்.
ஏன்னா இப்போ எல்லாருமே கொண்டு போகிறது என்ன, எப்படியாவது மாடை அவுத்துடணும்.
அவுத்துடணும். அந்த நோக்கத்துல தான் தள்ளுவடி வருது.
ஆ.
வருஷம் ஃபுல்லாக மாடை வளர்த்து ஆசை ஆசையாக அவுக்க போகிறோம்.
ஆ.
அப்போ நமக்குள்ளேயே போட்டி வந்துருச்சுன்னா அந்த காளையை அவுக்க முடியாமல் ஒரு ஏமாற்றத்துக்கு தான் நம்ம திரும்பி போக போகிறோம்.
ஆ. அதேதான்க்கா.
அதனால நமக்குள்ளேயே ஒரு அனுசரிச்சுக்கணும் மாட்டுக்காரங்க எல்லாருமே.
ம். ம். மாட்டுக்காரங்களே அனுசரித்து எல்லாரும் ஒத்துழைமா இருந்தால் தானே நடக்கவே முடியும்.
ஆமாம், அதனால எல்லாரும் ஒத்துமையாக இருந்தாலும் ஜல்லிக்கட்டு வந்து கரெக்டாக நடக்கும்.
ம்.
நம்ம வந்து கமிட்டியை மட்டும் அவங்கள மட்டும் நம்ம இது நடத்துகிறவங்கள மட்டும் குறை சொல்ல முடியாது, மாட்டுக்காரங்களும் கொஞ்சம் ஒத்துழைக்கணும்.
குறை சொல்லி பண்ண ம். எல்லாம் ஒத்துழைப்பாக இருந்தால் தான் ஜல்லிக்கட்டு சிறப்பாக நடக்கும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ம்.
கண்டிப்பாக மாட்டுக்காரங்கெல்லாம் லைனாக போனாவே ஜல்லிக்கட்டு கரெக்டாக போன மாதிரி தான்.
சரிங்க அக்கா. ஆ. மூணுங்களாண்ணா? எவ்வளோ நாள் நம்மள்ட்ட இருக்காருண்ணே?
நம்ம வாங்கிட்டு வந்து 3 வருஷம் ஆகுதுண்ணே.
3 வருஷம் ஆகுதுங்கண்ணே. சரிண்ணே. இது எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தது? நம்ம மதுரையிலேருந்து எடுத்து வந்ததாண்ணே.
இது மதுரையில் இருந்தானே.
சரிண்ணே. இதில் அவுத்துருக்கு மாடு
இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தருமபுரி தானே வந்துச்சு. நம்ம தருமபுரி அந்த வருஷம் ஒரு வாட்டி தானே தருமபுரி ஒரு வாட்டி அவுத்துட்டு அப்படியே லாஸ்ட் வாடி தருமபுரி
தருமபுரி. சரிங்கண்ணே. ஆ. ம். ம். சரி, இன்ன வரைக்கும் எத்தனை வீதியில் நான் மாடை அவுத்துருவோம்?
ஒரு 6 வீதி அவுத்துருக்கோம் மொத்தம்.
6 வீதி. கட்டையை பொறுத்தளவுக்கு எப்படிண்ணா வருவார் இவர்?
நம்மகிட்ட ஒரு ஒரு இதில் ஒரு ஒரு மாதிரி போகுதுண்ணே. ஒரு இதில் ஜம்ப் அடிச்சு போகுது, ஒரு இதில் அப்படியே தலை வச்ச மாதிரி அப்படியே சைடு நடுவிட்டு போயிடுது.
ம். ம். சரிங்கண்ணே. ஆ, கட்டைக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்குவார்.
போயிடுதுண்ணே.
ம். சரிங்கண்ணே.
ஒரு வாட்டி மட்டும் கட்டுனேன்.
ஆ. ஆ. சரிங்கண்ணே.
ஏன்னா வெற்றி சொல்லக்குள்ளே தோல்வியும் சொல்லி தான் ஆகணும்.
ஆமாம்.
அதில் என்னால் தான் கட்டுன்னு வச்சுங்களேன்.
ஆ.
நம்ம கள்ளப்பட்டி கடம்பூர் சரியான தள்ளுவாடி மாடு ரொம்ப இதாயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
இங்கே. ஆ. சரிங்கண்ணே. ஆ. சரிங்கண்ணே. மாடு ரொம்ப டயர்டாக. ஆ.
2 பேர் கட்டினாங்க, ஒரு ஆள் அடிச்சு இறக்கிடுச்சு, ஒரு ஆள் மாட்டில் போயிட்டாரு.
ம். சரிங்கண்ணே.
அதுக்கு அடுத்த நாளே வந்து இங்கே மங்களபுரம் ஒருத்தம் நல்லா சூப்பராக வந்துருச்சுங்க. ஜம்ப் அடிச்சு சூப்பராக வேறு லெவலில் வந்து.
சரிங்கண்ணே. ஏன்னா இப்போ தோல்வின்றத பொறுத்தளவுக்கு ஏன்னா நம்ம வெற்றி எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு.
இல்லை இல்லைண்ணா, அந்தளவுக்கு தோல்வி முக்கியம்.
ஆ.
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, 5 வாடி அவுத்துருப்பாங்க, 10 வாடி அவுத்துருப்பாங்க, கற்றுக் கொடுத்துருக்கோம்.
ஆ. சரிங்கண்ணா.
அந்த 8 வாடி ஜெயிச்சது தான் சொல்லுவாங்க, அந்த 2 வாடி கற்றுக் கொடுத்ததை சொல்ல மாட்டாங்க.
ம். ம். ஆ. ஆ.
அப்படிலாம் கிடையாது. இது கற்றுக் கொடுத்துச்சு, அடுத்த நாள் அந்த மாடு அவுக்குற வரைக்குமே அந்த மாட்டில் மூஞ்சி ஒரு கலையே இல்லை.
சரிங்கண்ணே. ம் ம்.
அப்படின்னா மாடு தன்னறிஞ்சு ஏமாந்து கட்டு கொடுத்துருச்சு. அவங்க கட்டுறக்குள்ளே பாலமேடுலாம் அவுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. ம் ம்.
அப்படின்னா மதுரைக்காரங்க கட்டுறக்குள்ளே பாலமேடு, அப்புறம் இது அரியலூர் சைடு ஒரு வாடி அவுத்துருக்காங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அது வீடியோ நம்மகிட்ட இருக்குது.
ம் ம்.
அதில் 2 பேர் கட்டுவாங்க பாலமேட்டில், சூப்பராக அடித்து பறக்க விட்டு போயிடுச்சு.
ஆ ஆ, ஆ. சரிங்கண்ணா.
மற்றபடி எல்லாமே நல்லபடியாக தானே வந்துடும்.
சரிண்ணா. கட்டுத்தரை பொறுத்தளவுக்கு எப்படிண்ணா இருப்பார் நான் வீட்டில் பொறுத்தளவுக்கு?
அவங்ககிட்ட வந்து 2 கயித்துல இருந்துச்சுண்ணா.
ம்.
அவங்ககிட்டயும் பெஸ்ட்டு ஒரு கயித்துல இருந்துச்சு.
ஆ.
அதை மாட்டில் விழுந்துருச்சாட்டு இருக்கு, மாட்டுக்காரரை முட்டுருச்சுன்னு 2 கயித்துல 2 வருஷமாக வச்சுருந்தாங்க.
சரிங்கண்ணா. ம்.
அப்புறம் நான் மாடு பேசுனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் 2 கவுத்தில் இருக்குது மாடு அப்படின்னாங்க.
ஆ.
இல்லை நான் பிடிச்சி போய் முதல்ல பழக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அப்புறம் ஒரு வாரத்துலேயே நம்ம ஒரு கயித்துல படிச்சு 2 தடவை துரத்துச்சு.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் ஒன்றும் ராவடி இல்லைண்ணா.
ம். சரிங்கண்ணா.
நானும் போய் வீட்டில் பார்த்துக்கோங்க.
ம், சரி சரிண்ணா. வீட்டை பொறுத்தளவு இப்போதைக்கு ஒரு கயிறு தான் மாற்றிட்டீங்க.
ஏதோ ஒரு கயிறு தானே. ஒரே கயிறு, வாடிக்கும் ஒரே கயிறு தான்.
ம். ஆ.
நம்மகிட்ட இருக்க மாடு எல்லாமே வீட்டில் இல்லை, வாடகைக்கே எடுத்துகிட்டு போனாலும் தம்பிங்க யாருனாச்சும் ஒரு ஆள் வருவாங்க.
சரிங்கண்ணா. ம்.
வர முடிஞ்ச சூழ்நிலையெல்லாம் அவங்களும் வர மாட்டாங்க.
ஆ.
நான் ஒரே ஆள் ஏற்றிட்டு போனால் நான் பாட்டில் அவுத்துட்டு பிடிச்சி வந்துடுவேன்னு வச்சுங்களேன்.
சரிங்கண்ணா.
இது வந்து சேஷன் சாவடி ஆரம்பம் படையாச்சு.
ஆ.
இது காட்டுசிங்க வீரப்பன் நினைவா முனின்னு அவுக்குன்னு வச்சுங்க.
வீரப்பன் ஐயா நினைவா?
ஆமாம், அவரோட நினைவாக இது அப்படி அவுக்குன்னு வச்சுங்களேன்.
சரிங்கண்ணா. ஆ ஆ. ம் ம். சரிங்கண்ணா.
இல்லை அந்த பேருக்கோசரம் தானேன்றேன். அவர் பேர்லாம் ரொம்ப நாள் தெரியாமல் இருந்துச்சு.
ஆ.
இப்போ நம்ம வாடியில் அவுக்க அவுக்க நிறைய பேர் அவுக்குறாங்க, அதனால சந்தோஷம் தான்.
சரிங்கண்ணா. ஆ, இப்போ வீரப்ப ஐயா பேரை நம்ம அவுக்கிறதா இருந்தால் அப்புறம் நிறைய பேர் இப்போ மாடுக.
நிறைய பேர் அவுக்குறாங்கண்ணான்றேன், அதில் ஒரு சந்தோஷம் தான்றேன்.
ஆ ஆ. சரிங்க. ம். சரிங்கண்ணா.
அதெல்லாம் என்ன சொல்லி தான் ஆகணுன்றேன்.
ஆமாம் ஆமாம்.
காட்டுசிங்கம் வீரப்பன் முனின்னு தான் அவுத்துருன்னு வச்சுங்களேன்.
ம் ம். சரிங்கண்ணா.
ம்.
அக்கா, இவர் பேருக்கா?
இவர் பேர் வந்து ஆட்டநாயகன் ராம்.
ராமுங்களா?
ஆமாம்.
சரிங்க. எவ்வளோ நாளுக்கா நம்மள்ட்ட இருக்கார் இவர்?
இவர் வந்து 2 பல்லு கண்டு அப்பத்துலேருந்து வந்து இருக்கிறான்.
ம்.
மாமாவுக்கு வந்து மதுரையிலேருந்து வினோத் மாமா ஒருத்தவங்க கிஃப்டாக கொடுத்தாங்க பிறந்த நாளுக்கு.
சரிங்கக்கா.
அப்போ கண்ணுக்குட்டியாக கொடுத்தாங்க.
ஆ ஆ.
எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியிலேருந்தே மாமா கிட்ட இருக்கான் இவன்.
ஆ ஆ. சரிங்க. இப்போ எவ்வளோ நாளாக்கா இருக்கார் நம்மள்ட்ட?
14 வருஷமாக இருக்கும்.
14 வருஷமாக இருக்காருங்களா? சரிங்க. அவர் களத்தை பொறுத்தளவுக்கு எப்படிக்கா வருவாங்க?
அவர் ஸ்டைலே தனி தான். இப்போ அவன் கொம்பு வாட்டத்துக்கும் அவன் வர தோரணைக்கும் செம்ம வேற லெவலில் இருப்பான்.
ம் ம் ம்.
ராம்னா இப்போ வாடியிலேருந்து வெளியே வரும்போது இப்படி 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 தான் வருவானே, யாரும் கிட்ட நெருங்க விட மாட்டான்.
ஆ.
அந்த வாடியிலேருந்து வெளியே போகிற கலெக்ஷன் பாயிண்ட் போகிற வரைக்குமே அந்த மாதிரி தான், அந்த தோரணையில தான் போவான்.
ம். சரிங்கக்கா. வீட்டை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்காரு கட்டுத்தரையை பொறுத்தளவுக்கு?
போக்குது. கட்டுத்தரையை பொறுத்த வரைக்கும் குழந்தை தான்.
ம்
வீட்டில் நம்ம யார் வேணால் பிடிச்சிட்டு அவனை மேய்ச்சல் கட்டலாம், என்ன வேணால் பண்ணலாம்.
ம். சரிங்கக்கா.
களத்துலையுமே அந்த களத்துள்ள போனால் தான் அவனோட ஆட்டம்.
ம்
அது வரைக்குமே பச்சை குழந்த மாதிரி கயிறு செட்டு கயிறுலாம் போட்டோம்னா அவன் மாட்டுக்கு குழந்தையாட்டம் வருவான்.
ம்.
அப்படியே பச்சை மண் மாதிரி ஒன்றுமே தெரியாத குழந்தை எப்படி வரும் அந்த மாதிரி வருவான். களத்தில் போனால் ஆட்ட நாயகனான பேர், அந்த பேர் எப்படியோ அவன் அந்த மாதிரி அவன்
சரிங்கக்கா.
அவனியாபுரம்.
அவனியாபுரத்தில் ஊற்றிங்க. அவனியாபுரத்தில் அவுத்தப்ப எப்படிக்கா இருந்தது? ஏன்னா இப்போ முத முதல்ல இங்கேருந்து நீங்கள் போய் அவனியாபுரத்தில் நீங்கள் தான் முத முதல்ல இங்கே நம்ம மாவட்டத்துலேருந்து போய் மாடை அவுத்திருக்கீங்க. அந்த அனுபவம் எப்படிக்கா இருந்தது? அந்த வாடியும் சரி, அங்கே இருக்க பொதுமக்களும் சரி, எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நீங்கள் மாடை அவுத்தீங்க?
அவனே அப்புறம் போய் அவுக்கும்போது இங்கேருந்து போகும்போதே எல்லாம் வேணாம்னு சொன்னான். இங்கேருந்து நிறைய பேர் பதிஞ்சாங்க, கிடைக்கல முக்கால்வாசி பேருக்கு டோக்கனு.
ஆ. சரிங்கக்கா. ம்
நம்ம கிடைச்சது போயிட்டு ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் போனது.
ம்.
போய் 4 மணி இருக்கும் அங்கே போய் லைனில் போட்டது.
சரிங்கக்கா.
4 மணிலேருந்து 2 மணி நேரம் நின்னும் நின்னும் அப்புறம் தள்ளுவாடி ஆயிடுச்சு.
ம்.
அப்புறம் மாடு ஒரு பக்கம் மிதிக்குது. 2 மாடுலாம் என்ன பெரிய பெரிய மாடு ஏறி எகிரி அடிச்சு பிடிச்சி.
சரிங்கக்கா.
மாமா பக்கத்தில் நின்றுட்டு அப்புறம் மாமா தான் கொஞ்சம் இப்படி வா அப்படி வான்ட்டு கொஞ்சம் கைடு பண்ணி அவர் தான் கூப்பிட்டு போனார். அங்கே வந்து ஓரளவுக்கு முக்கால்வாசி பேர் பொம்பளை பிள்ளை மாடு பிடிக்குது அப்படின்னு ஒரு பெருமையில் அவங்களும் ஒத்துழைக்கிறாங்க.
ம். ம்.
ஒரு சிலர் ஏதோ ஒரு சிலர் ஒத்துழைக்க மாட்டாங்க, என்னடா அப்படின்ற மாதிரி.
ம். ம். ம்.
முக்கால்வாசி பேர் மதுரை அவனியாபுரம் பொறுத்த வரைக்குமே நான் போய் மாடு அவுக்க போனால் ஆத்தா வாத்தா சாப்பிட்டு போன்ற முத கொண்டு மதுரைனா அந்த ஒரு பாசம் இருக்குது.
ம். ம்.
நான் மாடு அவுத்துட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு போகும்போதெல்லாம் வாமா பொம்பளை புள்ள சொல்ல முடியாது, வா போ வீட்டுக்கு போ, உள்ளே போ, கை கழுவு, சாப்பிடு அப்படின்ட்டு அவ்வளோ ஒரு பாசமாக பேசுனாங்க. அந்த பாசத்தெல்லாம் மிஞ்ச முடியாது.
ம். ம்.
இவனை பார்க்குறவங்க எல்லாருமே அந்த அளவுக்கு இப்பயுமே இப்போ ரோட்டில் போனால் கூட அவனியாபுரத்தில் அவுத்திங்களா அந்த காளை, அந்த அளவுக்கு பேர் வாங்கி கொடுத்துருக்கானுங்க.
ம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம், அவ்வளோ பெரிய களத்தில் போய் நம்ம அவுத்துருக்குமே அப்படின்ட்டு.
ம். சரிங்கக்கா. இன்ன வரைக்கும் இவர் இந்த வயசுக்கு எவ்வளோ வாடியிலக்கா போய் கலந்துருப்பாரு?
அது மாமாவுக்கு தான் தெரியும்.
ம். எவ்வளோண்ணா கலந்துருப்பார்?
அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 40 வாடி 50 வாடி அவுத்துருவோம்.
ஆ, நம்ம பழைய வெடிக்குங்க.
பழைய வேடிக்கை 2017க்கு முன்னாடி சொல்கிறேன்.
சரிங்கண்ணா. ஆ ஆ.
அதுக்கப்புறம் இந்த டோக்கன் வாடி வந்ததுலேருந்து அப்படியே படிப்படியாக குறைஞ்சிச்சு. ஒரு 20 வாடி, அப்புறம் 30 வாடி.
சரிங்கண்ணா. ம். ம். ம்.
இப்போ வருஷத்துக்கு ஒரு 5 வாடி 10 வாடி ஆகுறது ரொம்ப பெருசாக இருக்குது.
ரொம்ப சிரமமாக இருக்கு. ம்.
ஆமாம், டோக்கன் கிடைக்க மாட்டேங்குன்னு வச்சுக்கோங்க. டோக்கன் கிடைச்சா எத்தனை வாடினாலும் நம்ம அவுக்கலாம்.
சரிங்கண்ணா.
டோக்கன் கிடைச்சாலும் தள்ளுவாடி ஆகிடுது.
ஆ சரிங்கண்ணா.
இந்த வருஷம் அவுத்தது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வாடி உனக்கு அவனியாபுரம்.
ம். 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 சரிங்கண்ணா. மொதல் வருஷம் மொதல் வாடி அவனியாபுரத்து.
அவனியாபுரம்.
ம்.
அடுத்து இங்கே சாலப்பாளையம் ஏற்றிட்டு போனால் அவுக்க முடியல.
ஆ ஆ. சரிங்கண்ணா.
தருமபுரி அவுத்தோம்.
ம்.
அப்புறம் நல்லார்பட்டி அவுத்தோம். வந்து சேஷஞ்சாவோட ஆறுமுக படையாச்சி ஆட்ட நாயகன்.
சரிங்க. ஆட்டுண்ணா.
இல்லை ரொம்ப லென்த்தாக படிச்சிங்கன்னா அது அலோன்ஸே செல்லில் வர மாதிரி வச்சுருக்கேன் வச்சுங்களேன்.
ஆ சரிங்கண்ணா.
சேஷஞ்சாவுடைய ஆறுமுக படையாச்சி, காடு வெட்டியார் வெறியன், ஆட்ட நாயகன் ராம்.
ம். ஆ. சரிங்கண்ணா.
அப்படி தான் அவுத்துட்டு வருதுன்னு வச்சுங்களேன்.
சரிங்கண்ணா.
இவனை இவர் தானே நமக்கு எல்லாமே உயிர் மாதிரின்னு வச்சுங்களேன்.
எந்த அளவுக்குண்ணா பிடிக்கும்? ம். சரிங்கண்ணா. ஆ ஆ.
என்ன தான் சண்டை அது இது இருந்தாலும் சரி, நம்ம ஆள்கிட்ட வந்தாலே அந்த கோவம் எல்லாம் எங்கேயோ போய்டுன்னு வச்சுங்களேன்.
ம். சரிங்கண்ணா.
குழந்த மாதிரி தான்.
ம். ம்.
வாடிலையும் சரி ஒரு ஆள் பிடிச்சி வைப்பேன்.
ம். ம். சரிங்கண்ணா.
எதுவுமே ராவடி கிடையாது.
ஆ.
14 வருஷத்தில் ஒரு டைம் கூட என்னை முட்டினதும் கிடையாது, துரத்துனதும் கிடையாது. குழந்த மாதிரி தான்.
சரிங்க. ம். ம்.
வாடிக்கு போனாலும் நான் ஒரு ஆளை பிடிச்சி போய் அவுத்துட்டு வந்துடுவேன்.
ஆ.
அவன் பாட்டில் வீட்லேயும் அமைதியாக இருப்பான்னு வச்சுங்களேன்.
சரிங்கண்ணா. அண்ணா இவர் பச்சை குத்திருக்கீங்க இவரை
இந்த கழுத்தில் டேட்டா போட்டிருக்கேன்.
இவர் கழுத்துலேயே டேட்டா போட்டிருக்கீங்களாண்ணா இவர்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ. சரிங்கண்ணா. அது ஆ.
நிறைய பேர் திட்டினானுங்க, எதுக்குடா கழுத்து எல்லாமே குத்திட்டு இருக்குன்னு. அவ்வளோ பாசம்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
கட்டத்தை போட்டு அப்படியே கீழே ராமன் போட்டுருந்துச்சு.
சரிங்கண்ணா.
இது வந்து பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டம் ஒத்தப்பனையூர்.
ம். ஆ ஆ.
அங்கே வந்து SS சங்கிலி குணர்ன்ட்டு அவரும் நல்லா ஃபேமஸ்னு வச்சுங்க அண்ணன்.
ம். ம்.
அவரை பார்த்தா மாடு வைக்க நான் கற்றுக்கிட்டேன்.
சரிங்கண்ணா.
இந்த தாத்தா முட்டுருச்சுன்னு சொன்னேன்லங்க, 2011 10 ஆவியூரில் அவுத்து மாடு காணாமல் போயிடுச்சு.
ஆ ஆ. ம்.
அவரெலாம் வந்து ஒரு கடவுள்னு தான் சொல்லுவேன்.
ஆ ஆ.
ஏன்னா அது வந்து எல்லாத்தையும் இதில் சொல்லி ஆகணும்.
ம்.
மாடு ஓடிருச்சு, நம்ம கூட வந்தவங்க இவங்க அவர் பார்த்து மாட்டை பிடிச்சி கொடுத்துருவாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஆ. ம். ம். சரிங்கண்ணா.
அந்த மாடு 17 நாள் ஆச்சுங்க பிடிக்க.
ஆ.
பிடிக்கிறதுக்கே மாடு 11 நாள் தான் பார்க்குறோம்.
ம் ம்.
அவர் வீட்டிலே தான் தங்கிக்கிட்டோம்.
சரிங்கண்ணா. ஆ.
செலவுக்கு அவரே தான் காசு கொடுத்தாரு.
ம்.
செலவுக்கு ஒரு 18,000 கொடுத்தாரு. ஒரு ஒரு நாளைக்கு 1000 1000 ரூபா கொடுத்து நாங்கள் ஒரு 5-6 பேர் இருந்தோம்.
ம்.
எல்லாத்தையும் அவரே பார்த்துட்டாரு. அவரும் கிட மாடு வச்சிருக்காரு, ஒரு 50 மாடு வச்சிருக்காரு.
சரிங்கண்ணா. ம். ம்.
எல்லாம் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஜல்லி மாட்டுலாம் பழக்க வழக்கம் அதிகமாக வர மாதிரி
ஆ ஆ.
ஜல்லிக்கட்டு சொன்னாங்க.
ம்.
ஜல்லிக்கட்டு சொந்தம் தான் அவர்.
ம். ஏன்னா இப்போ இந்த ஜல்லிக்கட்டை பொறுத்தல தானே சொந்தங்களே பெருகிறது.
இப்போ சொந்தங்களே அதிகம்.
ஆ ஆ.
ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்க, எதாக இருந்தாலும் சரி, அவர் ஃபோன் அடிச்சு சொன்னாலும் அங்கே நம்ம போய்டுவோம், நம்ம ஃபோன் அடிச்சு சொன்னாலும் அவங்க வந்துடுவோம்.
ஆ. சரிங்கண்ணா.
அவங்க தம்பி வினோத்குமார்னு வச்சுங்களேன், அவர் அண்ணன், அவர் பேர் வந்து SS சங்கிலி கொண்டார் சொன்னாலே, அவர் பையன் பெஸ்ட்டு பையன் மனோகரன்.
ம். ஆ. சரிங்கண்ணா.
அவர் தான் அந்த மாடு தலைவி பிடிச்சி கொடுத்தது.
ம். ம்.
அப்போ அண்ணன் வந்து மாடு தலைவருக்குள்ளே அந்த கிட மாட்டெலாம் அண்ணன் இன்னொரு அண்ணன் வினோத்குமார்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து இந்த கண்டை எனக்கு கிஃப்டாக கொடுத்தாரு பிறந்த நாளுக்கு, வச்சு வளர்த்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு.
ம். சரிங்கண்ணா. ஆ. ம் ம். ம் ம். சரிங்கண்ணா.
எனக்கு காசுலாம் தர வேணாம், நம்ம பேர் சொல்லிச்சுன்னா போதும், நல்லா தரமான பொருளாக தான் எடுத்து கொடுப்பாங்க.
ஆ. ம். ம். சரிங்கண்ணா.
அந்த மாதிரி ஜல்லிக்கட்டில் தான் சொந்தமேனு வச்சிங்களேன்.
ஆ.
இப்போ வந்து இவன் வந்து 2 பல்லு மாடா கண்ணுக்குட்டியாக இருக்கும்போது மாமா வளர்த்தாங்கல்ல, அப்போ வந்து எப்படி சொல்கிறது, இந்த டயலாக் வருமே, மாடு டோங்கிரி மாடுடா அப்படின்னு, அந்த மாதிரி சொன்ன காலங்க.
ஆ.
எப்படி சொல்கிறது, எது டோங்கிரி மாடு எது ஆவாத மாடு எது அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த காளை தான் நமக்கு பேர் எடுத்து கொடுக்கும்.
ம். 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 ம்.
இதை வந்து இதெல்லாம் எதுக்குடா பிடிச்சிட்டு வந்த, இது என்னடா மாடு இப்படி இருக்கு அப்படின்னு சொன்ன
ம்.
அது பெஸ்ட்டு ஒரு மாடு நான் வச்சுருந்தாங்க 2017 கொடுத்தேன்னு சொன்னால
காளை
ஆ.
தமிழ்நாட்டில். அது நல்லா ஆள் ஒசரம் இருக்கும்.
சரிங்கண்ணா. ம். சரிங்கண்ணா.
அது சும்மா பசங்க கிண்டல் பண்ணுறது தானே, ஆள் ஒசரம் மாடு வச்சுட்டேன்டா கால் ஒசரம் மாடு வச்சிருக்கீங்களே.
ம்.
அப்போ எனக்கு என்ன வந்துச்சுன்னா, நம்ம இன்னொரு மாடு வாங்கக்கூடாது, இதை இது பண்ணுறானுங்களே, இதை ரெடி பண்ணி அவுக்கணும்.
ம். ஆ. சரிங்கண்ணா.
நன்றிங்க.
ம் ம்.
இதை வந்து இது ஒரு மாடா அப்படின்னு இது பண்ணுறானுங்களே, இதை உருவாக்கி அவுத்தோம்னா தான் நமக்கு பேர் அப்படின்ட்டு.
ம் ம். உருவாக்கி அவுத்து ஆ. சரிங்கண்ணா.
இன்றைக்கி இந்த மாடுனா எனக்கு தெரிஞ்ச ஓரளவுக்கு எல்லா ஆளுக்குமே தெரியும், மதுரை
தெரியும்.
ம்.
வரைக்கும் எல்லாத்துக்குமே.
சேசஞ்சாவடியில் முக்கால்வாசி தெரியாத ஆள் கிடையாது.
ம்.
இப்போ பார்க்குறவங்களுமே ஓ இந்த காளையா,
ம்.
அவனியாபுரம் அவுத்ததுலேருந்து
பேர் தெரியுதா இல்லையா, மரக்காளையா, அந்த விரிக்கொம்பு காளையா, அந்த குட்டை, அது மாதிரி அவங்கவுங்க ஒவ்வொரு செல்ல பேர் வச்சு அவர் செல்லமாக அப்படியே ராமுன்னு முக்கால்வாசி பேருக்கு தெரியும்.
ம். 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 ஆ ஆ.
தெரியாதவங்க இந்த மாதிரி கேட்பாங்க, இந்த காளையா அந்த காளையா அப்படின்ற மாதிரி. அந்த அளவுக்கு இவன் வந்து நமக்கு பேர் வாங்கி கொடுத்துக்கிறான். எனக்கு வந்து நான் அவனியாபுரத்தில் அவுத்தப்ப என்னை வந்து யாருக்கும் தெரியாது அதுக்கு முன்னாடி.
சரிங்கக்கா. ம்.
அப்போ வந்து நான் வந்து லைனில் பிடிச்சிட்டு போகும்போது சொல்கிறேன், என் காளை எனக்கு பேர் வாங்கி தருவான், நான் என் காளை இன்னைக்கு போகிறான்னா இன்னைக்கு வெற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு போய் அவன் வந்து எனக்கு வெற்றியை கொடுத்ததுனால சொல்லி அடித்த வீரத்தமிழ்ச்சின்னு பேர் வாங்கி கொடுத்தவன் தான் என் ராமு.
ம்.
அதனால் வந்து எனக்கு சாமி மாதிரி தான்.
சரிங்கக்கா. ம்.
எங்களுக்கு ஏதோ கஷ்டம்னா கூட அவனுக்கு எப்படி இது வந்து மூட நம்பிக்கை.
4 லட்ச ரூபா வரைக்கும் கேட்டானுங்க.
ஆமாம்,
சரிங்கண்ணா.
ஆனால் கொடுக்கறதுக்கு மனசு வரல.
நான் கொடுக்கவே கூடாதுன்ட்டேன், சாமி மாதிரி வளர்க்குறோம்.
ம் ம். ஆ. ம்.
அதனால் எங்களுக்கு எதனா கஷ்டம்னா கூட அவனுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன்.
கொடுத்துட்டாலும் வாங்க முடியாதுன்னு வச்சிங்களேன்,
ஆமா, இன்னும் இருக்க காலகட்டத்தில் மாடை டக்குன்னு கொடுத்துர்லாம். ம்.
வாங்க முடியாது.
வாங்க முடியாது அது.
ஒரு 20 லட்சம் போட்டாலும் என்னால் இவனை மாதிரி வாங்க முடியாது.
ஆ.
வாங்க முடியாதுன்னா கேரண்டியாக ஒரு வாடி ஏற்றுறனா நம்ம இங்கேருந்து ஏற்றி போகல, கேரண்டியாக வெளியே வருவோம் அப்படின்ற நம்பிக்கையாக ஏற்றிட்டு போகலாம்.
ஆ. ம். ம் ம். நம்பிக்கையாக ஏற்றிட்டு போனால்
சொல்லி அவுக்கலாம், இன்னைக்கு என் ராம் வெற்றியாக வருவான்ட்டு நம்ம சொல்லி அவுக்கலாம்.
ம்.
அந்த அளவுக்கு அவன் கேரண்டியான ஆள்.
200 வாடிக்கு மேலே அவுத்தாச்சுங்க, மேலே அவுத்தாச்சு.
இன்னும் 200 வாடிக்கு மேலே ஆகுது. ஆ ஆ. சரிங்கண்ணா.
அதான் 14 வருஷமாக நம்ம இருக்கோம். அப்போலேருந்து அவுத்துட்டு தான் இருக்குது.
ம் ம் ம். சரிங்கண்ணா.
இது ஈரோடு குமாரபாளையத்தில் மட்டும் மாடு பாஞ்சு அங்கே கட்டு கொடுத்துருச்சு. 2 பல்லு கண்டில், அதுக்கு கண்ணில் 2 பல்லு கண்டில் கட்டு கொடுத்தா கணக்கு இல்லைம்பாங்க.
ஆ. சரிங்கண்ணா. ம். ம் ஆ ஆ.
இருந்தாலும் நம்ம அதையும் சொல்லிடணும், என்னடா வெற்றி மட்டும் சொல்கிறானே அப்படின்ட்டு. ஒரு வாட்டி கூட புடி மாடு ஆகாதெல்லாம் கிடையாது. 2 பல் கண்டில் மாடு ஒன்று பாஞ்சிருச்சு, பாயும் மாடு கட்டு அன்னைக்கு.
ம். ம். சரிங்கண்ணா. ஆ ஆ ஆ.
மற்றபடி அதுலேருந்து எங்கேயுமே மாடு கட்டு கிடையாது, கட்டும் கிடையாது, ஆள் அட்டன் பண்ணதும் கிடையாது.
ம். சரிங்கண்ணா.
வெளியில் வரக்குள்ளே டப்பு டப்புன்னு கொம்பு வச்சுட்டு அவன் பாட்டில் போயிடும்.
ம் ம்.
தொடவே விட மாட்டான். ஆள் வந்து கிட்ட நெருங்கக்கூடாது. அவன் கொம்பை இப்படி இப்படி காமிச்சிட்டு அவன் மாட்டுன்னு தோரணே போயிடுவான் வெளியே, அந்த அளவுக்கு.
சரிங்க.
அதனால தான் அவன் பேர் ஆட்ட நாயன்றாங்க.
சரிங்க.
அவர் வினோத் அண்ணனையும் ஒரு நாளைக்கு வீடியோ எடுக்க போகணும் மதுரைக்கு, மனோகர் அண்ணன்.
சரிங்க. கண்டிப்பாக எடுத்துடலாம்.
எப்போ நமக்கு கண்டிப்பாக அது போய் பேசணும்.
ம்.
அவங்களும்
பழக்கம்னா அவங்க தாங்க பழக்கம். அந்த அளவுக்கு ஒரு பாசக்காரங்க மதுரைக்காரங்க தான் அவங்களும்.
ம். ம்.
இப்போ ஜல்லிக்கட்டு சொந்தம்னா ஜல்லிக்கட்டு மூலியமா சொந்தக்காரங்க.
ம் ம்.
நம்ம கூட எப்படி சொல்கிறது, சொந்தக்காரங்களாம் வந்து நிற்க மாட்டாங்க என்றைக்குமே.
ஆ ஆ.
நமக்கு எந்த அளவுக்கு வெளியில் சொந்தமாக வராங்களோ அவங்க தான் வந்து நிற்பாங்க. அந்த மாதிரி
ம் ம்.
சொல்லப்போனால் இந்த ஜல்லிக்கட்டு காளைங்களால் தான் சொந்தமே அதிகமாகுது,
முக்கால்வாசி சொந்தம்.
ஆமாம் ஆமாம்.
பழக்க வழக்கங்கள் அதிகம்னா எங்கே பார்த்தீங்கன்னாலும் சரி, இந்த சாவக்கட்டு, கெடா சண்டை, இந்த கன்னி நாய், சிப்பி பாறை இதெல்லாம் வச்சுருக்காங்களே, மாடு, இதில் இதில் இந்த லைனில் போனீங்கன்னா தான் பழக்க வழக்கம் சொந்தக்காரங்களுக்கு மேலே.
ஆ ஆ. ம். ஆ. ம் ம். ஆமாம், இந்த நம்ம பாரம்பரியத்தில் போனால் தான் நம்ம பழக்க வழக்கமும் ஜாஸ்தி. ம். ஆ.
என்னாச்சும் ஒன்றா நமக்கு ஒன்றா நிற்க மாட்டாங்க.
இப்போ நம்ம சொந்தக்காரங்க கூட ஒன்றுனா வந்து நிற்பாங்களா இல்லைன்னு தெரியல. இவங்கன்னா அடுத்த செகண்ட் வந்து நிம்ம நம்ம நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் வந்து மொதல் நிற்கிற ஆள் நம்ம இந்த சொந்தக்காரங்க தான் இருப்பாங்க.
ஆமாம், வந்து சொந்தக்காரன். இதுதான் உண்மையான சொந்தம்னு வச்சுங்களேன். அந்த காளையால் தான் வந்து உண்மையான சொந்தம் கிடைக்காது.
ம். ம்.
நிறையா சொந்தம்னு வச்சுங்களேன்.
சரிங்கண்ணா.
சொந்தக்காரன் கூட ஒரு பிரச்சனைனா வரமாட்டாங்க.
ஆ ஆ.
ஆனால் இவங்க எதுனாலும் ஒரு ஃபோன் அடிச்சிட்டோம்னா தெரிஞ்சிச்சுன்னா போதும், அடுத்த செகண்டே ஓடி வந்துடுவாங்கன்னு வச்சுங்களேன்.
சரிங்கண்ணா.
கண்டிப்பாக.
ம். அப்படியே நம்ம கண்ணுங்களா பார்க்க ஆரம்பிச்சிருவோண்ணா.
பார்க்கலாங்க. அனைத்து ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும் வணக்கம், நன்றி. அடுத்து கண்டை பார்ப்போம்.
ஆ கண்ணு. ஆ
பேசண்ணே, கூப்பிட்டாலாம் வருவான்,
ஆ ஆ.
வாடா ராமனா.
வாடாராமனா போதும், கூப்பிட்டா வருவான்.
அண்ணா இவர் பேர் என்ன?
இவர் பேர் வந்து நான் ஜெயிலர்னு முன்னாடி வச்சுருந்தேன்.
சரிங்கண்ணா.
இப்போ வந்து ராசனை முன்னாடி அந்த காலை வித்தனை அவங்க வச்சுக்கலான்ட்டு இப்போ ராஸ் படையச்சுன்னு வச்சாச்சுன்னு வச்சுங்களேன்.
ம். சரிங்கண்ணா.
இது
இது எங்கேருந்தாண்ணா எடுத்தது இது?
வந்து அண்ணன் தானே மதுரைக்காரர் தான் எடுத்து கொடுத்தாரு.
ஆ. சரிங்கண்ணா.
அங்கே எடுத்து அவர் வளர்த்துட்டு இருந்தார், ரொம்ப கேட்டுட்டு ரவுடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விட்டாருன்னு வச்சுங்களேன்.
ம். ம். சரிங்கண்ணா. அவருக்கு அப்புறம் இவர் தான் இப்போ. சரி.
நீ கொடுக்குறத கொடுத்துட்டு வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விட்டாருன்னு வச்சுங்களேன்.
ஆ.
இப்போ நம்ம இதை எடுத்து வந்து ஒரு 6 மாதம் ஆகுது.
ம் ம். 6 மாதம் ஆகுது.
அவர் ஒரு வருஷம் வளர்த்திட்டாருன்னு வச்சு, எனக்கு ரெண்டு வருஷத்துக்கு கண்டுன்னு வச்சுங்களேன்.
ஆ. சரிங்கண்ணா.
இப்போ வழக்காடி கொண்டு போய் வந்துச்சுண்ணே, சூப்பராக வந்தாங்க.
ஆ எப்படிண்ணா வந்தார்? நல்லா வந்தது. ம் ம்.
அவர்கிட்ட இருந்து பிடிச்சி வந்தப்பையும் கொண்டு போய் தொடர்ந்து ஒரு 2 டைம் அவுத்தோம்.
ம்.
ஒரே வாடியில் 2 டைம் அவுத்தோம், சூப்பராக வந்துட்டான்.
சரிங்கண்ணா.
இப்போ தீபாவளிக்கு மொதல் வாரம் சனிக்கிழமை கொண்டு போய் வரதுக்கு நல்லா சூப்பராக அடிச்சு
வந்ததார். சரிங்கண்ணா.
நல்லபடியாக வந்தாங்க.
நல்லபடியாக வந்தார். சரிங்கண்ணா. இப்போ இன்னும் இதெல்லாம் 4 வருஷம் ஆயிரம் ஆகுது.
கண்டிப்பாக 2027 தாங்க காலம்.
ஆ ஆ. சரிங்கண்ணா.
இப்போலேருந்து ரெடி பண்ணோம்னா 2027 தாராளமாக அவுக்கலாம்.
ம்.
கேரண்டியாக மாடு வெளியேறுன்னு வச்சுங்களேன்.
சரிங்கண்ணா.
கண்டில் அவுக்கணும், அவுத்தா தான் அதுக்கு என்ன ஏதுன்னு தெரியும்.
ம் ம். ஆ.
அதெல்லாம் நிறைய பேர் 6 பல்லு அவுக்கலாம், பல்லு சேர்ந்தாட்டி அவுக்கலாம் அப்படின்னா எல்லா மாடெல்லாம் வந்துடாது.
ம் ம். ஆ. ஒரு சில மாடு ஏதோ 100ல் 1 எடுத்தா போச்சு.
ஆமாம், 100ல் 1 தான்.
ம்.
கண்டில் இருந்து அவுத்தோம்னா அதுக்கு ஒரு பழக்கம் கிடைக்கும்.
ஆ. சரிங்கண்ணா.
நம்ம ஒரு 10 வாடி அவுத்தா அதே பண்ணிகிட்டு இருந்துச்சுன்னா மற்றபடி ஏதோ வண்டி மாட்டு கேட்டால் கூட கொடுக்கலாம் ஏர் ஓட்டுறதுக்கு.
ம். ஆ ஆ. ம் ம். ஆ கை விட்டுரு விட்டுருண்ணா விட்டுருண்ணா விட்டுருண்ணா.
விட்டுருவோம்.
அண்ணா இவர் பேர் என்ன?
இது பேர் முத்துண்ணே.
முத்துண்ணா. எவ்வளோ நாள் நம்மள்ட்ட இருக்காருண்ணே?
இது 3 வருஷம் ஆயிடுச்சுண்ணே.
3 வருஷம் ஆயிடுச்சுங்களா?
2 பல்லு போட்டுருச்சுங்கண்ணே.
சரிங்கண்ணா. எங்க இருந்தா இது எடுத்து வந்தது?
இது அவர் தானே எஸ்எஸ் சங்கிலி கோனார்பட்டி மனோகரண்ணன் கேட்டாங்கண்ணே.
அங்க இருந்தா எடுத்து வந்தானே?
ஆமாம் ஆமாண்ணே.
சரிங்கண்ணே. எங்கேயும் பழக்கட்டையில் அவுத்துருக்கானே?
இப்போ தானே அவுத்துச்சு ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
ம் சரிண்ணே. எப்படி நல்லா வந்ததுங்களா?
நல்லா வந்துருச்சுண்ணே. அவுத்தோன்னா வாயை புழக்க வச்சிருச்சு. கட்டையை அடிச்சுட்டு உள்ள ஒரு ஆட்டம் ஆடினோடனே சூப்பர்ண்ணா.
ஆ
அன்னைக்கு வேற லெவலில் பண்ணிட்டாரு.
சரிங்கண்ணே. இப்போ இது 4 வருஷம் 3 வருஷம் ஆயிருண்ணா வைக்கிறது?
இது பார்த்தீங்கன்னா 6 பல்லுக்கு மேலே அவுத்தா தான் நல்லா விளையாட்டு காமிக்கும். விளையாட்டு மாடுன்னு வச்சுங்களேன்.
சரிங்கண்ணா.
வயிறு அதிகம் வராதுண்ணே.
ஆ.
மதுரை மாட்டுக்கும் நாட்டு கிராஸ் சேர்ந்தது, நாட்டு மாட்டு குட்டையிலும் சேர்ந்து பிறந்ததுன்னு வச்சுங்களேன்.
சரிங்கண்ணா.
புதுக்கோட்டை மாட்டுக்கும் மதுரை மாட்டுக்கும் சேர்ந்து பிறந்தது.
ஆ சரிங்கண்ணா.
அதனால ஒரு 6 பல்லுக்கு மேலே அவுத்தா நல்லா விளையாட்டு இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம் சரிங்கண்ணா.
சரி என்னன்னு தெரியாம படக்கூடாதுன்ட்டு இப்போ பழக்காடி ஒன்று அவுத்துருக்குன்னு வச்சுங்களேன்.
ஆ சரிங்கண்ணா.
இது என்னாச்சும் கேட்டால் கொடுத்துடலான்னு இருக்கு. நல்லா வளர்ப்பு கேட்டால் கொடுத்துடலாம், பார்த்துக்க முடியாதனால நல்ல பசங்களாக கேட்டால் கொடுத்துடலான்னு கூட ஒரு எண்ணம் இருக்குது.
சரிங்கண்ணா. ம் ம் சரிங்கண்ணா.
ஆனால் 6 பல்லுக்கு மேலே அவுத்தோம்னா நல்லா தரமாக விளையாடுன்னு வச்சுங்களேன்.
ஆ ஆ
இதோட அண்ணன் ஒன்று இருந்துச்சுங்க முன்னாடி.
சரிங்க. நம்மள்ட்டே தான் இருந்ததா?
இல்லை, அது அவர் மனோகர் நாட்டு இருந்துச்சு.
ஆ சரி.
அவங்ககிட்ட இருந்து 6 பல்லுக்கு மேலே தான் கொடுத்தாங்க.
ம்.
அது கடைசி வரைக்குமே நல்ல விளையாட்டு.
ஆ ஆ
இப்போ வயசானாட்டியும் அவங்க வாங்கிட்டு போயிட்டு மாடு அடக்கம் பண்ணிட்டாங்க, இறந்துருச்சு மாடு.
மாடு இறந்து. ம் சரி.
4 லட்சம் 4.5 5 லட்சம் கேட்ட வரைக்குமே மாடு அவங்க கொடுக்கல.
ம்.
அந்த வேற ஒருத்தவங்க வச்சிருந்தாங்க.
சரிங்கண்ணா.
மறுபடியும் மாடு வயசாயிருச்சுங்க. அப்புறம் அவங்க கேட்கும் 30,000க்கு வாங்கிட்டு போனாங்க. மாடு எங்கேயும் அவுக்க முடியல.
ம்.
மாடு ரொம்ப முடியாமல் போனோம், அப்படி அடக்கம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன்.
சரிங்கண்ணா.
அதோட வர்க்கத்தில் இதுதான் கடைசி மாடுன்னு வச்சுக்கோங்க.
இதான் கடைசி கன்று.
ஆமாம், கடைசி கண்டு.
சரிங்கண்ணா. ஏன்னா இது இப்போ கட்டாயம் விளையாண்டுறோம்.
ஆ கட்டாயம் விளையாடுங்க. அன்னைக்கே கட்டை அடிச்ச உடனே நாங்கள் இங்கெல்லாம் பசங்களாண்டா பிடிச்சா ஓடு பயந்துக்கிட்டு அங்கே கொண்டு போய் அவுத்தோடனே நல்லா தென்னை மரத்தை அடிச்சுட்டு அப்படியே ஆட்டம் வாயை பொழந்துட்டான்றேன்.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இங்கே ஒன்றுமே பண்ணாமல் இருந்துட்டு அங்கே போய் பண்ணக்குள்ள வேற லெவலுன்ற நமக்கே.
ஆ ஆ சரிங்கண்ணா.
அவ்வளோதானே இதை பற்றி வேறு.